எந்த ஒரு புரோகிராமாக இருந்தாலும் அதில் பிரச்சனைகளும் பிற errors-ம் வருவது எதிர்பார்த்ததே. ஆகவே அவற்றை எப்படி கையாளுவது என்பதை முன்னரே திட்டமிடுவது மிகவும் சிறந்தது. Pythonஇல் அதனை எக்ஸெப்ஷன் ஹேண்ட்லிங் வழியாக கையாளலாம். Exceptions_start என்ற ஃபைலை VS எடிட்டரில் எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக எரரை தரும் ஒரு கோடை எழுதலாம். 8ஐ 0தால் வகுத்து அதை xக்கு அசைன் செய்வோம். டிவைடட் பை 0 என்பது கட்டாயம் ஒரு மேத் எரரை கொடுக்கும். இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். நம் ப்ரோக்ராம் பாதியில் கிராஷ் ஆகி டிவிஷன் பை எரர் மெசேஜுடன் எக்ஸிட் ஆகிறது. இந்த ப்ரோக்ராமை பயன்படுத்துபவர்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவத்தை தராது. இந்த மாதிரியான எரர்ஸை எளிதாக எக்ஸெப்ஷன் ஹேண்ட்லிங்கை பயன்படுத்தி ப்ரோக்ராம் நடுவில் நின்று விடாமல் சரியான எரர் மெசேஜை பயனருக்கு கொடுக்க முடியும். Exceptions-ஐ பயன்படுத்தி இதனை கொஞ்சம் மாற்றி எழுதுவோம். இதற்கு மேலே ஒரு ட்ரை கமாண்டை கொடுத்து அதற்குள் ஃபார்முலாவை கொடுப்போம். பின்னர் அடுத்த வரியில் எக்ஸெப்ட் என்று கொடுத்து அதற்குள் சரியான மெசேஜை பிரிண்ட் செய்வோம். This did not work என்ற மெசேஜை கொடுப்போம். இதனை சேவ் செய்வோம். ட்ரை பகுதிக்குள் இருக்கும் கோட் பிளாக்கை Python வழக்கம் போல எக்ஸிக்யூட் செய்யும். அதில் ஏதும் எரர் வந்தால் ப்ரோக்ராம் உடனடியாக அந்த ஃப்ளோவை அடுத்திருக்கும் எக்ஸெப்ட் பகுதிக்கு மாற்றிவிடும். அங்கே அந்த குறிப்பிட்ட எரரை ஹேண்டில் செய்வதற்கான கோட் பிளாக்கை நாம் எழுதி அதனை கையாளலாம். இந்த எடுத்துக்காட்டில் டிவைட் பை 0 எரர் இந்த ப்ரோக்ராமின் ஃப்ளோவை எக்ஸெப்ட் பகுதிக்கு மாற்றி அதில் இருக்கும் பிரிண்ட் கமாண்டை எக்ஸிக்யூட் செய்யும். இதனை ரன் செய்து பார்ப்போம். This did not work என்ற மெசேஜ் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இதை இன்னும் புரிய வைக்க மேலும் ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை நம் ஃபார்முலாவுக்கு கீழே கொடுப்போம். அதில் x இன் மதிப்பை பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்து ரன் செய்து பார்த்தால் ஃபார்முலாவில் இருக்கும் வரியில் எரர் வருவதால் அதன் பிறகு எழுதிய பிரிண்டை தவிர்த்து எக்ஸெப்ட் பகுதியில் இருக்கும் எரர் மெசேஜை ப்ரோக்ராம் பிரிண்ட் செய்கிறது. இதில் இன்னும் சில மாற்றங்களை செய்து மேலும் மெருகூட்டலாம். ஒரு குறிப்பிட்ட எரர் வகையை கையாள அதற்கென்று தனித்தனியாக எக்ஸெப்ட் செக்ஷன்ஸை எழுதலாம். ட்ரை பகுதியில் புதிய கோடை எழுதுவோம். ஒரு யூசர் இன்புட் வழியாக பெறப்படும் ஒரு மதிப்பை வைத்து சில வேலைகளை செய்யலாம். Input number is equal to input என்ற கமாண்டை கொடுத்து அதற்குள் என்டர் எ நம்பர் என்று கொடுப்போம். அடுத்த வரியில் கிடைத்த மதிப்பை இன்டிஜர் வேல்யூவாக மாற்றுவோம். Num is equal to integer of input number என்று பேராந்தசிஸ்க்கு உள்ளே கொடுக்கலாம். அதற்கு அடுத்த வரியில் ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் 100ஐ அந்த மாற்றப்பட்ட எண்ணால் வகுக்கலாம். பிரிண்ட் கமாண்டை கொடுத்து அதற்குள் 100 டிவைடட் பை num என்று எழுதுவோம். இப்போது நாம் எழுதிய இந்த வரிகளில் வர வாய்ப்புள்ள எரர்ஸை பற்றி பார்க்கலாம். இன்புட் கமாண்டுக்கு அதை பயன்படுத்தும் பயனர் கட்டாயம் ஒரு எண்ணைத்தான் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் கொடுக்கும் பதில் எண்ணாக இருக்கலாம், அல்லது ஒரு கேரக்டராக இருக்கலாம், அல்லது ஒரு வார்த்தையாக இருக்கலாம்.
5 என்ற எண்ணை கொடுத்திருந்தால் அடுத்த வரியில் நாம் அதை இன்டிஜராக மாற்றும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதற்கு பதிலாக ஏ என்று ஒரு கேரக்டரை கொடுத்தால் அது நிச்சயம் ஒரு எரரை கொடுக்கும். அதேபோல் இன்புட் மதிப்பாக 0 கொடுத்தால் அடுத்த வரியில் அது நாம் ஏற்கனவே பார்த்த எரரை தரும். இவற்றை எப்படி தனித்தனியாக எக்ஸப்ட் செக்ஷன்ஸில் எழுதி கையாளுவது என்று பார்க்கலாம். முதலில் டிவைட் பை 0 எரரை கையாளுவோம். அதற்கு எக்ஸப்ட் பிளாக்கில் 0 டிவிஷன் எரர் என்று கொடுப்போம். அந்த எக்ஸப்ஷனை பெற்றுக்கொள்ள இ என்ற ஒரு லோக்கல் வேரியபிளை இங்கே டிஃபைன் செய்வோம். அதற்குள் you can't divide by 0 என்று பிரிண்ட் செய்வோம். இதில் நாம் ஏற்கனவே கொடுத்த லோக்கல் வேரியபிள் இ ஐ பயன்படுத்தவில்லை. அடுத்து எக்ஸப்ட் கமாண்டை கொடுத்து பின்னர் வேல்யூ எரர் அஸ் இ என்று கொடுப்போம். இதில் this is not a valid number என்ற மெசேஜை பிரிண்ட் செய்வோம். இதில் நமக்கு என்ன எக்ஸப்ஷன் மெசேஜ் கிடைத்தது என்பதை தெரிந்து கொள்ள அந்த லோக்கல் வேரியபிள் இ ஐ பிரிண்ட் செய்வோம். இறுதியாக ஒரு ஃபைனலி செக்ஷனை சேர்த்துக்கொள்வோம். இதற்குள் எழுதப்படும் அனைத்து வரிகளும் ட்ரை பிளாக்கிற்குள் எரர் வந்தாலும் வராவிட்டாலும் எக்ஸிக்யூட் செய்யப்படும். நம் புரோகிராமில் ஏதாவது ரிசோர்சஸ் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அதனை ரிலீஸ் செய்யவும் அல்லது ஏதாவது ஃபைல் ஓபன் செய்திருந்தால் இறுதியில் அதனை க்ளோஸ் செய்யவும் இந்த ஃபைனலி பிளாக் பயன்படும். இதில் ஃபைனலி பிளாக் ஆல்வேஸ் ரன்ஸ் என்று பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். முதலில் 5 என்ற சரியான எண்ணை கொடுத்து பார்ப்போம். அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரியாக எதிர்பார்த்தபடி 20 என்ற மதிப்பை பிரிண்ட் செய்துள்ளது. இறுதியாக ஃபைனலி பிளாக்கில் கொடுத்த வரியையும் பிரிண்ட் செய்துள்ளது. மீண்டும் இயக்கி 0 என்ற எண்ணை கொடுப்போம். You can't divide by 0 என்ற வரி பிரிண்ட் ஆகி பின்னர் ஃபைனலி பிளாக்கில் கொடுத்த வரியும் பிரிண்ட் ஆவதை காணலாம். மீண்டும் இயக்கி ஏ என்ற மதிப்பை கொடுப்போம். அது this is not a valid number என்று பிரிண்ட் செய்திருப்பதை காணலாம். அதற்கு கீழே அந்த லோக்கல் வேரியபிள் இ இல் என்ன மெசேஜ் வந்தது என்பது பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இறுதியாக ஃபைனலி பிளாக்கில் கொடுத்த வரியும் பிரிண்ட் ஆகியுள்ளது. ஆகவே நம் புரோகிராமில் வரும் எரரை எளிதாக கையாள நமக்கு Exceptions பயன்படுகிறது. அவ்வாறு கையாளுவதன் மூலம் நம்முடைய அப்ளிகேஷன் நடுவில் முழுவதுமாக நின்று விடாமல் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற தகுந்த மெசேஜை கொடுத்து அதனை தொடர்ந்து இயக்க நமக்கு உறுதுணையாக இருக்கிறது.